அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வீடியோஸ் போட்டு லாங் டேஸ் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி சூப்பராக ஒரு சவர்மா டிஷ் தான் வந்து போட போகிறோம். ஓகே, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மயோனைஸ் அரைச்சிக்குவோம். அதுக்கு வந்து ஒரு முட்டை போட்டிருக்கேன், ஒரு 4 மிளகு, 2 பூண்டு பல், ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு பிஞ்ச் சர்க்கரை போட்டிருக்கேன், ஒரு அரை டம்ளர் ஆயில் ஊற்றிருக்கேன். ஓகே, இதை அப்படியே அரைச்சி பல்ஸ் விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு மயோனைஸாக வந்துடும். ஓகே, வாங்க நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு. இன்னும் நமக்கு இவ்வளோ திக் போதும், இதுக்கு மேலே நமக்கு திக் தேவையில்லை. ஓகே, அவ்வளோதான், மயோனைஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் வறுத்துட்ருக்கோம். நம்ம சிக்கனை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டா வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, நம்ம சிக்கன் வந்து கொஞ்சம் பீசஸ் எடுத்து அதில் ஒரு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஹாஃப் லெமன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இதை நல்லா ஊற விட்டாச்சு. இப்போ அதை எடுத்து வறுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா வறுத்துட்டு குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்குள்ளே நம்ம வந்து மைதா வந்து பிசைஞ்சு அதை வந்து ஊற வச்சுருக்கோம். அதை ஒன்ஸ் போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, நம்ம சப்பாத்தி நல்லா வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து நல்லா இங்கே பாருங்கள், மாவு பிசைஞ்சு விட்டாச்சு. நல்லா சாஃப்டாகி வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம குட்டி குட்டி பேடாவாக எடுத்து வேல்ச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். இவ்வளோ தான் சைஸ் நமக்கு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக சப்பாத்தி எப்படி போடுவோம் அந்த மாதிரி ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் சின்னதாக பேலன் கட்டை வச்சு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் பேல்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, நம்ம வந்து கேஸ் பற்ற வச்சு பேன் வச்சிட வேண்டியதான். அந்த கேப்பில் இங்கே வந்து சப்பாத்தி இது சவர்மாவுக்கு நம்ம நான் ரெடி பண்ணிட வேண்டியதான். இதுக்கு வந்து நம்ம ஆயிலெலாம் போட தேவையில்ல. ஆயில் போட்டோம்னா அந்த நானோட கன்சிஸ்டன்சி கிடைக்காது. கொஞ்சம் குண்டாக ரொம்ப வந்து மெலிசாக சப்பாத்தி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சிக்கோங்க. இந்த மாவு பிசைய எதுவுமே இல்லை, வெறும் தண்ணியும் உப்பும் மட்டும்தான் கலந்து பிசைஞ்சிருக்கோம். இதில் வேறு நம்ம ஈஸ்டோ வினிகரோ எதுவுமே சேர்க்கலை. கொஞ்சம் இந்த மாதிரி மொத்தம் பார்த்துக்கோங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு சவர்மா எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு இதை ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம வந்து இதில் வந்து ஆயில் போடக்கூடாது. தவாவில் போட்டு எடுக்கும் போது நம்ம சப்பாத்திக்கு வந்து எப்படி புல்கா ரொட்டி போடுவோம் ஆயில் இல்லாமல் அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
நான் இன்றைக்கி அரை கிலோவுக்கும் ரொம்ப கம்மியான மைதா மாவு தான் எடுத்திருக்கோம். ஏன்னா நமக்கு ஒரு 5-6 சவர்மா போதும், நமக்கு அதுக்கு மேலே தேவையில்லை. அதனால் கம்மியாக தான் மாவு எடுத்திருக்கோம். நம்ம எல்லா பேடாவையுமே பேல்ச்சாச்சு. இன்னும் ஒரு 2 தான் இருக்குது. பார்த்தீங்களா? சவர்மாக்கு வந்து இப்படி தான் இருக்கணும். சுத்தமாக வந்து எண்ணெயே சேர்க்காம எல்லாத்தையுமே வாட்டி எடுத்தாச்சு. இருக்கிற பேலன்ஸையுமே வாட்டி எடுத்துக்க வேண்டியதான். ஓகே, அவ்வளோதான், நம்மளோட நான் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து முட்டைகோஸை வந்து கொஞ்சமாக செதுக்கி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு செய்கிறோம், அதனால் வந்து அதிகம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வச்சா சாப்பிட மாட்டாங்க. வெறும் இது முட்டைகோஸும் ஆனியன் மட்டும் இன்றைக்கி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வறுத்து வச்ச சிக்கனெல்லாம் வந்து எலும்பு இல்லாமல் குட்டி குட்டியாக வந்து பிச்சு வச்சுக்கலாம். ஓகே, எல்லா சிக்கனையும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். சமைக்கிற இடத்த ரொம்ப க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க எப்பயுமே. ஏன்னா எனக்கு அந்த சப்பாத்தி கல்லில் வந்து சப்பாத்தி தேய்க்கிறது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால நான் இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா இந்த நம்ம கிச்சன் மேலேயே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, பெருசாக இருந்தால் அவ்வளோக்கு நல்லா இருக்காது. வந்து சவர்மா வாங்கி சாப்பிடவே ரொம்ப பயமாக இருக்குது. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு நம்ம சாப்பிடும்போது சாப்பிடலாம், ஓகே, நம்ம நிம்மதியாக சாப்பிடலாம். ஓகேங்களா? ஏன்னா மயோனிஸ் தான் ப்ராப்ளம், காரணமே அதுதான். மயோனிஸ் அப்புறம் அந்த சிக்கன், பழைய சிக்கன் அதே நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது நம்ம நிம்மதியாக சாப்பிடலாம். ஓகேவா? அடுத்தது நம்ம இந்த முட்டைகோஸை வந்து லைட்டாக வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெய்லாம் போடக்கூடாது. எண்ணெய்லாம் போடாமல் சும்மா வெறும் பேனில் போட்டு வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். லைட்டாக இதை வந்து ஏன்னா பச்சையாக சாப்பிட வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம இதை லைட்டாக மட்டும் வதக்கி எடுத்துக்கலாம்.
நம்ம வந்து சிக்கனை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. முட்டைகோஸ் வந்து வதக்கி எடுத்துட்டோம். இது வந்து மயோனிஸ் வந்து பார்த்திங்களா எவ்வளோ திக்காக இருக்குது. மயோனிஸும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இதில் கொஞ்சம் மயோனிஸ் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 டீஸ்பூன், சிக்கனில் ஒரு 2 டீஸ்பூன் மயோனிஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நானில் சேர்த்துட்டா வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ஓகே, நம்மளுக்கு வந்து 6 சவர்மா வந்திருக்கு. நம்ம இவ்வளோ தான் அளவு, 6 தான் தேவைன்ட்டு கொஞ்சமாக வந்து மாவு பிசைஞ்சோம். எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. எதுவுமே வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் எதுவுமே மிச்சம் வராத அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு. ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு வருவோம். ஓகே, நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you. 2 minutes wait பண்ணுங்கள், நான் கேட்டுட்டு வந்து சொல்கிறேன். ஓகேப்பா, செம்ம டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குது. கடையில் செஞ்சுருக்க அதை விடயே நல்லா ஹெல்த்தி ப்ளஸ் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. கடையில் செஞ்சுருக்க டேஸ்ட்டே வந்துருச்சு. நம்ம இன்னுமே வெஜிடபிள்ஸ்லாம் ப்ராப்பராக வச்சுருந்தோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். ஆனால் பிள்ளைங்க வந்து வெஜிடபிள்ஸ் விரும்பி சாப்பிட மாட்றானுங்க. அதனால இன்றைக்கி வந்து கேபேஜ் மட்டும் வச்சு சிக்கன் வச்சு செஞ்சுருக்கோம். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.